Hello friends, welcome to Tamil Infovores. நாம எனக்கு இந்த வீடியோவில் ஒரு 29 அடிக்கு 35 அடி அளவுள்ள நார்த் ஃபேஸிங் வடக்கு பார்த்த வீட்டுக்கான பிளான் பற்றி தான் பார்க்க போகிறோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 2 BHK 2 bedroom kitchen hall இருக்கக்கூடிய பிளானை வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளானை நமக்கு வந்து தெற்கு வடக்கு பார்த்தீங்கன்னா இந்த சைடு வந்து ஒரு 35 ஹால் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே இந்த சைடு பார்த்தீங்கன்னா வந்து தெற்கு வடக்கு வந்து நமக்கு வந்து 46.75 வரும். கிழக்கு மேற்கு பார்த்தீங்கன்னா வந்து 29 ஹால் வர மாதிரி இருக்குது. ஸோ டோட்டலாக வந்து பில்டிங்கோட ஏரியா மட்டும் நமக்கு வந்து ஒரு 1226 ஸ்கொயர் ஃபீட் இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். இந்த பிளான் நமக்கு வந்து மெயின் டோர் பார்த்தீங்கன்னா வந்து வடக்கு பகுதியில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோருக்கு முன்னாடி நமக்கு வந்து இங்கே வந்து ஒரு போர்ட்டிக்கோ கிடைக்கும். போர்ட்டிக்கோ தாண்டி மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து இது ஃபுல்லாக வந்து ஹாலாக கிடைக்கும். அடுத்து ஹால் வந்து லெஃப்ட் சைடில் போகிறப்ப நம்முடைய மாஸ்டர் பெட்ரூம் வரும். ஸோ இங்கே வந்து மாஸ்டர் பெட்ரூம் வந்துடும். அடுத்து ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து செகண்டரி பெட்ரூம் வந்துடும். அடுத்து இந்த மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச் டாய்லெட் பார்த்தீங்கன்னா வந்து அதே ரைட் சைடில், அதாவது மெயின் பெட்ரூம் ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா வந்து இங்கே ஒரு அட்டாச் டாய்லெட் வந்துடும். செகண்டரி பெட்ரூமுக்கு நான் வந்து எந்த அட்டாச் டாய்லெட்டுமே ப்ரொவைட் பண்ணல. ஸ்டேர் கேஸ் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம உள்ளேருந்து யூஸ் பண்ணுற மாதிரி ஹால் இருந்து டியூப்லெஸ் ஹவுஸாக யூஸ் பண்ணுற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹாலுக்கு மேலே போகிறப்ப நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து கிச்சன் வந்து இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஸோ இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வந்து கிச்சன் ஏரியா. ஸோ இந்த பிளானை நமக்கு வந்து கிச்சனுக்கு பக்கத்தில் வந்து யூட்டிலிட்டி, அது போக ஒரு காமன் டாய்லெட் வந்து உள்ளே வேணுங்கிறதுனால நம்ம வந்து கிச்சன் வந்து செகண்டரியாக யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்திங்கன்னா இங்கே ஒரு சின்னதாக வந்து துணி துவைக்கிற மாதிரி இந்த மாதிரி மற்ற ஒர்க்குக்கு பார்த்திங்கன்னா வந்து ஒரு யூட்டிலிட்டி ஏரியா வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். ஸோ இது பார்த்திங்கன்னா யூட்டிலிட்டி. இங்கே பார்த்திங்கன்னா வந்து காமன் டாய்லெட். நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய டோர் அண்ட் விண்டோஸ் பற்றி பார்த்தாலும் மெயின் டோர் பொறுத்தவரைக்கும் இங்கே வந்து வடக்கு பகுதியில் 5 கல் சைஸில் இந்த இடத்துல வந்து மெயின் டோர் வந்துடும். மெயின் டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து இங்கே வந்து ஹால் வரும். ஹாலில் டோட்டலாக வந்து 3 விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். ஒரு விண்டோ பார்த்திங்கன்னா வந்து இந்த வடக்கு சுவத்தில் மெயின் டோர் பக்கத்தில் ஒரு பெரிய விண்டோவாகும். அடுத்து பார்த்திங்கன்னா கிழக்கு சுவத்தில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து இங்கே ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்தது நம்ம ஹால் வந்து கிச்சன் அக்சஸ் பண்ணுறவங்க வந்து ஒரு 4.5 கல் சைஸில் ஒரு ஓப்பன் விடுற மாதிரி இருக்கும். இந்த ஓப்பன் வழியாக உள்ளே போகும்போது நம்ம கிச்சன் வரும். கிச்சனில் பார்த்திங்கன்னா கிழக்கு சுவத்தில் சென்டரில் ஒரு கிச்சன் விண்டோ வந்து 3க்கு 3 சைஸில் வந்து போட்டிருக்கோம். அடுத்தது கிச்சன்றது யூட்டிலிட்டி ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுறவங்க வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோரும், அடுத்தது இந்த யூட்டிலிட்டிலேருந்து டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு இந்த இடத்துல வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போட்டிருக்கோம். அடுத்து காமன் டாய்லெட்டுக்கு வெண்டிலேட்டர் பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து இந்த தெற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிறோம். அடுத்து ஹால் இருந்து மெயின் பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோரும், அடுத்து செகண்டரி பெட்ரூம் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு 3 கேல் சைஸில் ஒரு டோர் வந்து போடுற மாதிரி இருக்கும். அடுத்து மெயின் பெட்ரூமுக்கு இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் இங்கே ஒரு விண்டோ, அடுத்து பார்த்திங்கன்னா இந்த மேற்கு சுவத்தில் ஒரு விண்டோ வர மாதிரி இருக்கும். அடுத்து மெயின் பெட்ரூம் வந்து அட்டாச் டாய்லெட் ஆக்சஸ் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 2.5 கேல் சைஸில் ஒரு யூபிவிசி டோர் வந்து போடுற மாதிரி இருக்குது. இந்த வழியாக போகும்போது நமக்கு வந்து அட்டாச் டாய்லெட்டில் நமக்கு மேற்கு சுவத்தில் சென்டரில் ஒரு வெண்டிலேட்டர் வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து செகண்டரி பெட்ரூமுக்கு நமக்கு வந்து படிக்கடியில் போயிட்டு, அதாவது படிக்கு பக்கத்தில் போயிட்டு இந்த டோர் வழியாக உள்ளே போகும்போது நமக்கு இந்த டோருக்கு நேர் ஆப்போசிட்டில் வடக்கு சுற்றில் ஒரு விண்டோக்கு வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அதே மாதிரி மேற்கு சுற்றில் செகண்டரி ஒரு விண்டோ வந்து பிளான் பண்ணிக்கிறோம். வாஸ்துப்படி பார்க்கும்போது நமக்கு வந்து நார்த் ஈஸ்ட்கான வடகிழக்கு பகுதியான ஈசானிய மூலையில் போர்ட்டிகோ ஹால் ரெண்டுமே வந்துருச்சு. குபேர மூலையில் ஒரு பெட்ரூம், வாயு மூலையில் ஒரு பெட்ரூம் போட்டாச்சு. இந்த குபேர மூலையில் இருக்கிற பெட்ரூம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா வந்து அதோடைய வாயு மூலை வந்து அட்டாச் டாய்லெட் வந்து போட்டாச்சு. அடுத்து அக்னி மூலை வந்து கிச்சன் போட்டிருக்கோம். ஸோ இது எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குது. நெக்ஸ்ட் நம்ம இந்த பிளான் கூடிய ரூம் சைஸ் ஒவ்வொன்றே எவ்வளோன்னு பார்த்தலாம். போர்ட்டிக்கோ பார்த்திங்கன்னா வந்து 11.5க்கு 17 அடி வர மாதிரி இருக்குது. ஹால் பார்த்திங்கன்னா வந்து 17க்கு 17 ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வர மாதிரி இருக்குது. அடுத்து கிச்சன் வந்து நமக்கு வந்து 10 அடிக்கு 17 அடி இருக்கிற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கிறோம். அடுத்து மெயின் பெட்ரூம் பார்த்திங்கன்னா வந்து 16 அடிக்கு 10 அடி வரும், கொஞ்சம் பெருசாக வர மாதிரி இருக்குது. இதே செகண்டரி பெட்ரூம் வந்து கொஞ்சம் சிறுசாக போட்டு 10க்கு 10 போட்டிருக்கிறோம். அடுத்து யூட்டிலிட்டி பார்த்திங்கன்னா வந்து 5.25க்கு 8.25 வர மாதிரி இருக்கும். ஸோ இது ஃபுல்லாக 5.25, இது பார்த்திங்கன்னா 8.25 வர மாதிரி இருக்குது. காமன் டாய்லெட் பார்த்திங்கன்னா வந்து 5.25க்கு 8.25 வர மாதிரி இருக்கும். ரெண்டுமே பார்த்திங்கன்னா வந்து சேம் சைஸ் தான். பில்டிங்கோட நீள அகலத்தை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து தெற்கு வடக்கு வந்து இந்த சைடில் பார்த்திங்கன்னா வந்து 35.25, அதே பார்த்திங்கன்னா தெற்கு வடக்கு இங்கே வந்து 46.75 போர்ட்டிக்கோ சேர்த்து வரப்போ கொஞ்சம் சேர்த்து வர மாதிரி இருக்குது. அதே கிழக்கு மேற்கு பார்த்திங்கன்னா வந்து 29.25 வர மாதிரி இருக்குது. டோட்டலாக பில்டிங்கோட ஏரியா பார்த்திங்கன்னா வந்து எல்லாமே ஆட் பண்ணுறப்போ ஏரியா ஈக்குவல் டு 1226.56 square feet வர மாதிரி இருக்குது. அதாவது 2.82 சென்டர் வர மாதிரி இருக்குது பில்டிங் பில்டப் ஏரியா மட்டும். இந்த பிளான் பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.